அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ரொம்பவே முக்கியமான ஒரு தகவலை தாங்க பார்க்க போறோம். பொதுவா அமாவாசை நாள்ல விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காகத்துக்கு உணவு வைத்த பின்னாடி தான் நம்ம சாப்பிடணும். அமாவாசை நாள்ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் நம்மளுடைய முன்னோர்களை போய் சேருமாம். அவர்களுக்கு சேரக்கூடிய புண்ணியம் யாவும் நமக்கு வந்து சேருங்க. நமக்கு மட்டும் இல்லாம நம்மளுடைய சந்ததிக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த நாள்ல நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இது போன்ற பல முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வருஷத்துல எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் நம்ம செய்யாம இருக்கலாங்க. ஆனா முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாம இருக்கக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்குதுங்க. மாதுர்காரகனாகிய சூரியனும் பிதுர்காரகனாகிய சந்திரனும் ஒன்றா இணையக்கூடிய காலம்தான் இந்த அமாவாசை அப்படின்னு சொல்லலாங்க. அந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செஞ்சு உணவு படையலிட்டு அவங்களுடைய ஆசி பெறப்ப நம்மளுக்கு பாக்கியஸ்தானம் வலிமை பெறுமாம். இதன் மூலமா திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை போன்றவையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை நாள்ல நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்களும் சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த அமாவாசை நாள்ல ஒவ்வொரு வீட்டு வாசல்லையுமே முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பாங்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவங்க வாசல்ல கோலம் போடக்கூடாதுங்க. அதே மாதிரி மாமிசமும் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு போன்றவற்றை உணவோட சேர்த்து சாப்பிடக்கூடாதுங்க. முக்கியமா அன்றைய தினம் யாரையுமே கோபமா பேசக்கூடாது அப்படின்னே சொல்லலாங்க. கோலம் போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணங்களும் இருக்கு. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்கணும். முன்னோரை வழிபட்ட பின்னாடி தான் தெய்வ வழிபாடுகள் தொடரணும் அப்படிங்கிறதுனால அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுறது கிடையாது. கோலங்கள் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை அப்படின்னு சொல்றதோட மட்டும் இல்லாம மகிழ்ச்சியோட வெளிப்பாடாகவும் இருக்கும். இதனால முன்னோர்களை இழந்து அவர்களுடைய பிரிவால வாடும் நம்ம திதி அமாவாசை தினங்கள்ல கோலம் போடுவதை தவிர்க்கணுங்க. அமாவாசை வழிபாட்டுல காகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னாடி எல்லாரும் சாப்பிடக்கூடிய பழக்கமும் நடைமுறையில இருக்குங்க. சனீஸ்வர பகவானுடைய வாகனமா காகம் யமலோகத்துடைய வாசல்ல இருப்பதாகவும் அது யமனுடைய தூதுவன் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்துல வாழக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. காகம் சாதத்தை எடுக்காவிட்டா முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதா கருதுவதா மக்களுடைய நம்பிக்கையா இன்றுமே சொல்லப்பட்டு வருது. அமாவாசை நாள்ல யாரெல்லாம் பித்ருக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முன்னோர்களையும் பெற்றோர்களையும் முறையே வழிபட்டு வணங்கி ஆதரிக்கிறாங்களோ அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் மொத்தம் அவர்களுக்கு மட்டும் இல்லாம அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேரும் அப்படின்னு தர்ம சாஸ்திரம் நமக்கு சொல்லுதுங்க. அமாவாசை நாள்ல பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாம இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்லுவாங்க. சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாள்ல விரதம் இருக்கக்கூடாதுங்க. அதனால மனைவியானவள் விரதம் இருக்காம சாப்பிடணும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாள்ல விரத படையலாக மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்கக்கூடாது அப்படின்னும், காலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகுதான் சமைக்கணும் அப்படின்னும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அமாவாசை நாள்ல காலையில தர்ப்பணம் செய்யணும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாம இருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில வைத்து அவர்களுடைய படங்களுக்கு பூக்கள் இட்டு குடும்பத்தோட வழிபாடு செய்யணுங்க. காகத்துக்கு சமைத்த உணவு எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் எடுத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் இலையில தான் உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது உணவு கொடுக்கணும். இது இருப்பதிலேயே ரொம்பவே புண்ணியமான காரியமா சொல்லப்படுது. இந்த நாள்ல நம்மளுடைய முன்னோரை நினைத்து செய்கிற எல்லா காரியங்களுக்கும் மும்மடங்கு பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. மாலையில அவசியமா வீட்டுல விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்கணுமா. என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரொம்பவே சுவாரஸ்யமான முக்கியமான தகவலை பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.